வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தினரின் காரியாலயத்தில் இன்று ஒரு ஊடக சந்திப்புக்காக நாங்கள் இன்று ஒன்று கூடியிருக்கின்றோம். எதிர்வரும் முப்பதாம் தேதி சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்ட தினம். இத்தினத்தை எட்டு மாவட்ட உறவுகளும் சேர்ந்து யாழ்ப்பாணத்தில் ஐந்து மாவட்ட உறவுகளும் யாழ்ப்பாணத்திலும் கிழக்கில் திருகோணமலையிலும் இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான போராட்டத்தை நாங்கள் நட செய்வதற்காக உத்தேசித்திருக்கின்றோம். இந்த போராட்டத்துக்கு அனைத்து உறவுகளையும் நாங்கள் அறைகூவி அழைக்கின்றோம். அது மட்டுமல்ல, பதினாலு வருட காலமாக எங்களது போராட்டம் என்று தொடங்கி நின்று பதினாலு வருட காலத்துக்கும் நாங்கள் புழுதி வெயில் மண் வெயில் பாராமல் எங்களது உறவுகள் வந்து சேர வேண்டும் என்று பல வேறு பல வகையான போராட்டங்களை மேற்கொண்டிருக்கின்றோம். எங்களது போராட்டத்திலிருந்து முன்னூறுக்கு முன்னூறுக்குட்பட்ட தாய்மார்களை எங்களுடன் கூட இருந்து தன் பிள்ளை வந்து சேருவான் வந்து விடுவான் என்ற தாய்மார்களை நாங்கள் இன்று இழந்து நிற்கின்றோம். எங்களது போராட்டம் இலங்கை அரசிடம் பலவாறு கேட்டு நின்ற எங்களது போராட்டம் என்று சர்வதேசத்தை எட்டி நிற்கின்றது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து நாங்கள் அனைவரும் எங்களது வழிகளையும் எங்களது உறவுகளின் பிரச்சனைகளையும் நாங்களே சென்று என்று ஐநா முன்றலில் கதைத்து வருகின்றோம். அது மட்டுமல்ல, இந்த போராட்டமானது ஒரு சமூக போராட்டம், ஒரு சமூகத்துக்கான போராட்டம், ஒரு இனத்தை அழித்த போராட்டம். முள்ளிவாய்க்காலில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட உறவுகளை அழித்து காணாமலாக்க செய்த போராட்டம். இன்று ஒவ்வொரு ஒவ்வொரு உறவுகளையும் வீதியிலிருந்து பிடித்துச் சென்றவர்கள், வீடு வீடாக பிடித்துச் சென்றவர்கள், வாகனங்களிலிருந்து பிடித்துச் சென்றவர்கள், சுற்றி வளைப்பில் பிடித்துச் சென்றவர்கள், தனது தாய் சோறு போட்ட உணவை உண்ண முதல் பிடித்துச் சென்றவர்கள், அப்படியான உறவுகள் தான் இன்று காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். விலை மதிக்கத்தக்க உயிர்களை தான் நாங்கள் இன்று இழந்து நிற்கின்றோம். இந்த அறை இந்த தினமானது இந்த எதிர்வரும் முப்பதாம் தேதி இந்த தினத்துக்கு எங்களுடன் சேர்ந்து எங்களது இந்த சமூக போராட்டத்துக்கு புள்ள எங்களது உறவுகளை தேட நீங்களும் ஒன்று சேருங்கள் என்று அனைத்து பொதுமக்களையும் அனைத்து அரசு சார்பற்ற நிறுவனங்களையும் பாதர்மார்கள், ஊடகவியலாளர்கள், இன்று ஊடகவியலாளர்கள் எடுத்துக்கொண்டால் அவர்கள் இல்லாமல் எங்களது செய்திகளோ எங்களது போராட்டமோ இல்லை என்று நாங்கள் அவர்களையும் அன்பு கரம் கூப்பி அழைக்கின்றோம். அது மட்டுமல்ல, பாடசாலை மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், மீனவ சங்கத்தினர், ஆட்டோ சங்கத்தினர், பொதுமக்கள் என்று அனைவரையும் அரச அரச உத்தியோகஸ்தர்கள், அரச ஊழியர்கள், மாணவர்கள் இன்று அனைவரையும் நாங்கள் இந்த போராட்டத்துக்கு கரம் கூப்பி அழைக்கின்றோம். எங்களது போராட்டம் ஒரு விலைமதிக்கத்தக்க உயிர்களை கொடுத்த போராட்டம். நாளை உங்களுக்கு இது நடந்துவிடக்கூடாது, இந்த போராட்டம் நாளை உங்களுக்கு நடக்கக்கூடாது என்பதற்காக நாங்கள் உங்களை அறைகூவி அழைக்கின்றோம். அனைத்து சமூகத்துக்கான போராட்டம். இந்த சமூக மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்களது போராட்டத்துக்கு வலு சேர்க்க அனைவரும் திருகோணமலை மாவட்டத்திற்கும் யாழ் மாவட்டத்திற்கும் சென்று எங்களது இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக முடித்து எங்களுக்கான ஒரு விடிவு காலம் கிட்டு எங்களது போராட்டத்தை சர்வதேசத்துக்கு கொண்டு சென்று எங்களுக்கு ஒரு விடிவு கிடைக்க வேண்டும் என்று வர வேண்டும் என்று உங்களை கரங்கூப்பி அழைத்து நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.